தமிழ்நாடு முழுக்க 2,30,00,000த்திற்கும் அதிகமான மின் பயன்பாட்டாளர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் பெரும்பாலும் ஆன்லைன் வழியாக மின் கட்டணத்தை செலுத்துவதை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் பல்வேறு முன்னெடுப்புகளை தமிழ்நாடு மின்சார வாரியம் மேற்கொண்டு வருகிறது. இதை பயன்படுத்தி போலியான குறுஞ்செய்திகள் அனுப்பப்படுவதாகவும் இதன் மூலமாக உங்களுடைய வங்கிக் கணக்கிலிருந்து அந்த பணம் திருடப்படும் என்ற தகவலும் தற்போது வெளியாகியிருக்கிறது. இதன் காரணமாக இது போன்ற போலியான SMSகள் குறித்து ஒரு எச்சரிக்கை தேவை என்ற ஒரு அறிவுறுத்தலை மின்சார வாரியம் வெளியிட்டிருக்கிறது. விவரங்களுடைய நிகரானுடைய செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், இந்த போலி அசல் இது எப்படி கண்டுபிடிக்கிறது, எந்த லிங்க் அத்தன்டிகேட் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வாடிக்கையாளர்கள் எப்படி கண்டறிவாங்க?
குறிப்பாக ஜெயப்பிரியன், அதாவது மின் கட்டண மோசடி வந்து தற்போது மீண்டும் வந்து உலா வந்திருப்பதாக தற்போது மின்சார வாரியம் பொதுமக்களுக்கு ஒரு எச்சரிக்கை வந்து அறிவித்திருக்கிறது. குறிப்பாக இது போன்ற நீங்கள் மின் கட்டணம் செலுத்தவில்லை அல்லது உங்களுடைய மின் இணைப்பு உடனடியாக துண்டிக்கப்பட போகிறது என்ற SMS வந்தால் உடனடியாக அந்த மெசேஜை வந்து கிளிக் செய்யக்கூடாது. அதாவது அதை அழுத்தி விட்டால் உடனடியாக உங்களுடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து அவர்கள் எடுத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே உடனடியாக அது போன்ற மெசேஜ் வந்துவிட்டால் உங்களுடைய குறிப்பாக இந்த மின் நுகர்வோர் எண்ணை பயன்படுத்தி நேரடியாக நம்மளுடைய வெப்சைட்ல, மின்சார வாரியத்தினுடைய வெப்சைட்ல போயிட்டு அதை சரிபார்க்க வேண்டும். அதிகாரப்பூர்வமாக அப்படி எதுவும் மின் கட்டணம் செலுத்தவில்லை என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த மெசேஜ் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அதை கிளிக் செய்து உங்களுடைய பணம் ஒருவேளை இழப்புக்கு ஏற்பட்டால் 1930, அதாவது 1930 என்ற எண்ணிற்கு உடனடியாக சைபர் கிரைமுக்கு தொடர்பு கொண்டு இது தொடர்பாக புகார் அளிக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தல் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே இது போன்ற பல மோசடிகள், டிஜிட்டல் மோசடிகள், சைபர் கிரைம் மோசடிகள் தற்போது தமிழகத்தில், இந்தியா முழுவதும் இது போன்ற பல மோசடிகள் நடைபெற்று வருகிறது. பலரும் தங்களுடைய பணங்களை இது போன்று இழந்து வருகிறார்கள். குறிப்பா இது போன்ற சம்மர் டைம்ல வந்து அதிகமாக மின்சாரத்தினுடைய அந்த மெசேஜ்கள், அதிகமான மின் கட்டணம் இது போன்ற தகவல்கள் வரக்கூடிய நிலையில அதை உடனடியாக பொதுமக்கள் அழுத்தி விடுவதாக புகார்கள் எழுந்திருக்கிறது. எனவே இதனை வந்து எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும் என்று மின் நுகர்வோர்களுக்கு தற்போது மின்சார வாரியம் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறது. தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி வேல்முருகன்.